பிரபல டென்னிஸ் வீரர் நோவாக் ஜோகோவிக் ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டியில் பங்கேற்பதற்காக 2022ஆம் ஆண்டு ஜோகோவிச் மெல்போர்ன் விமான நிலையம் சென்றிருந்தார். அப்போது கொரோனா தொற்று பரவிய காலம் என்பதால் மருத்துவ பரிசோதனைகளுக்காக உரிய ஆவணங்கள் இல்லாததால் விசா ரத்து செய்யப்பட்டது. மேலும் தடுப்பூசியும் போடாததால் விளையாடுவதை தடுத்து நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டார். தொடர்ந்து ஒரு சில நாட்கள் ஆஸ்திரேலியா ஹோட்டலில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் மெல்போர்னில் புத்தாண்டில் முதல் கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் தொடர் வரும் பிப்ரவரி 12 முதல் 26 நடக்கவுள்ளது. இத்தொடரில் 10 முறை கோப்பை வென்றுள்ள உலகின் நம்பர் 7 வீரர் செர்பியாவின் ஜோகோவிச் 37 முதல் சுற்றில் ஆஸ்திரேலிய இளம் வீரர் நிசிச்சை எதிர்கொள்கிறார். தற்போது அவர் அளித்துள்ள பேட்டியில், எனக்கு உடல்நல பிரச்சனைகள் இருந்தன. அதற்கு கொரோனா காலத்தில் மெல்போர்னில் உள்ள ஹோட்டலில் நான் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது எனக்கு தரப்பட்ட விஷத்தன்மை கொண்ட உணவுதான் காரணம். நான் செர்பியாவுக்கு திரும்பி வந்தபோது எனக்கு அது தெரிய வந்தது. இதை நான் யாரிடமும் பகிரங்கமாக சொன்னது இல்லை. செர்பியாவுக்கு திரும்பி வந்ததும் நடத்தப்பட்டதாக நச்சு சோதனையில் எனது உடலில் இரத்தத்தில் ஈயம், பாதரசம் உள்ளிட்டவை அதிகமாக இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. மெல்போர்ன் அல்லது ஆஸ்திரேலியா மீது எனக்கு எந்த வெறுப்பும் இல்லை. எனக்கு மிகவும் வெளிப்படையாக இருக்க வேண்டும். கடந்த 2 முறைதான் நான் ஆஸ்திரேலியா வந்தபோதும் பாஸ்போர்ட் பரிசோதனைக்கு சென்ற போது எனக்கு பழைய நினைவுகள் பெரும் வேதனையை ஏற்படுத்தியது என்று தெரிவித்துள்ளார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.